அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டியிலிருந்து கரெக்டாக 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு பண்ணை வீடுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே 100% வாஸ்து முறைப்படி நல்லா ஜலமூலம் இழுத்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரத்தையெல்லாம் பாருங்கள், ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க. காப்பெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் வீடு, அதுபோக வந்து ஓனர் வீடு, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 9 to 10 kilometre distance வருங்க. தென்னை மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. வாங்க அது உங்களுக்கு அதையுமே வீடியோவில் காட்டுற. சொட்டு நீர் பாஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப்பில் ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். வேறு இதேனுங்க கேரளா டைப்பில் இருக்கிற ஒரு பண்ணை வீடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் இந்த வீடு இருக்குதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் வீடுங்க. உங்களுக்கு எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. தார் ரோட்லேருந்து உங்களுக்கு வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பூமிக்குள்ளே வந்துடலாமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரியும் நம்ம காட்டொட்டியே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 தடம் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.